aanmeegam parikaram channel நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் உங்களுக்கான பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர் வீடுகளில் ஒரு சில குடும்பங்களில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர் கஷ்டங்கள் அப்படிங்கிறது வரும். ஒன்று மேலே ஒன்று. இப்போ ஒரு வீட்டில் ஒரு திருமணம் நிச்சயம் பண்ணியிருப்பாங்க. அந்த திருமணம் நிச்சயம் பண்ணி திருமணம் ஆகிறதுக்குள்ளேயே அந்த பொண்ணுக்கான அப்பா இறந்துருப்பார், இல்லைன்னா பையனுக்கு அப்பா இறந்துருப்பார். அப்படி இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்துட்டு பண கஷ்டம் இருக்கும், இல்லைன்னா திடீர்னு அந்த தாத்தா உடம்பு சரியில்லாமல் போயிடுவார், இல்லை யாராவது கீழே விழுந்திருப்பாங்க. இப்படி சகுனங்கள் சரியில்லாமல் இருக்கும். அது மட்டும் அல்லாமல் தொடர்ந்து அவங்களுக்கு வந்து கஷ்டங்கள் வந்து ஏற்படும். இது எதனால் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஒன்று, இதற்கு வந்து 3-4 காரணங்கள் உண்டு. முதல் காரணம், அந்த பூமி, அந்த அந்த அவங்களுடைய வீடு மண் வந்து சுபங்களை நடத்த சுபங்களை நடத்த முடியாத ஒரு பூமியாக அந்த பூமி இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, அவங்களுக்கு அந்த பெண்ணோட அப்பாவுக்கோ இல்லை அந்த பெண்ணுக்கோ தனிப்பட்டோ ஏதாவது மாந்திரீகம் சம்மந்தப்பட்டது செய்வன கோளாறுகள் இருந்தால் அவங்க வீட்டில் நல்லது வந்து நடக்காது, தொடர்ந்து கஷ்டங்கள் வந்து வரும். மூன்றாவது, கிரகநிலைகள் சரியில்லாத பொழுது அந்த மாதிரி தொடர் கஷ்டங்கள் வரும். நான்காவது, வம்சத்தில் குலதெய்வம் இல்லை, அந்த குலதெய்வ தெய்வ குத்தம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த தெய்வ குத்தம் இருக்கும் பொழுது ஐஸ்வர்யங்களை கட்டுப்படுத்தி இவங்களுக்கு வந்து ஒரு வாழ்க்கையில் எந்த நல்லதும் வராமல் ஒரு மாதிரி கட்டுக்கட்டி வச்சுருப்பாங்க. ஸோ ஒரு குடும்பத்தில் ஒரு தொடர் கஷ்டம் வருதுன்னா இது காரணமாக இருக்கும். ரெண்டாவது, இது ஒரு பக்கம் நம்ம பார்க்கும்போது, இரண்டாவது பக்கம் நம்ம அதை எப்படி பார்க்கலாம் அப்படின்னு சொன்னிங்கன்னா, ஒரு தொடர் கஷ்டம் வருது, நீங்கள் என்ன பண்ணணும், கடன் மேலே கடன் வாங்குவாங்க. வாங்கின கடனையே நம்மளால் அடைக்க முடியல அப்படிங்கும்போது அடுத்த கடனை நம்ம வாங்காமல் இருக்கிறது. இந்த சுச்சுவேஷனில் நம்மளோட மைண்டை வந்து எப்படி யூஸ் பண்ணணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதற்கு தகுந்த மாதிரி யார்கிட்டயாவது போய் ஆலோசனை கேட்பதும் நல்லது. ஆனால் இந்த இடத்துலேருந்து கடனை வாங்கி இதை அடைச்சிடுவாங்க, அதை வேறு ஒரு இடத்துலேருந்து வாங்குவாங்க. ஸோ இந்த கடன் அப்படிங்கிறது அடையவே அடையாது. பட் என்ன பண்ணுவாங்க, இங்கேருந்து அங்கே, அங்கேருந்து அங்கே ரொட்டேஷனில் எவ்வளோ நாள் நம்ம கடன்லேயே இருக்க முடியும் இல்லையா? ஸோ இதுக்கு நம்ம எப்படி பிளான் பண்ணி நம்மளுடைய தகுதிக்கு மீறி கடன் வாங்குவது அப்படிங்கிறது நம்ம யோசிச்சு பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அதனால் வாழ்க்கையில் வந்து ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா அது கிரகங்களால் மற்றும் நம்ம இருக்கக்கூடிய இடத்தினால இதெல்லாம் இருந்தாலும் கூட நம்ம வந்து நம்மளுடைய புத்தியை யூஸ் பண்ணி இந்த கஷ்டத்துலேருந்து எப்படி வெளியில் வரணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஜோதிடத்துலேயும் ஆன்மீகத்துலேயும் சரி, நம்ம கஷ்டத்துலேருந்து வெளியில் வர்றதுக்கு 1000 விஷயங்கள் வந்து இருக்குது. அதை கரெக்டாக தகுந்த மாதிரி நீங்கள் போய் உங்களுக்கு தெரிஞ்ச ஆளுங்க கிட்ட போயிட்டு கரெக்டாக அட்வைஸ் கேட்டு வெளியில் வர்றதுக்கான வழியை நாம் தான் தேடிக்கணும். கஷ்டத்துக்குள்ளேயே நம்ம வாழ்ந்துக்கிட்டே இருக்கோம், யார்கிட்டேயுமே நம்ம சொல்லலை, இதை போய் நம்ம யார்கிட்ட சொல்கிறது இல்லை எப்படி வர்றதுன்னு தெரியாமல் நம்ம முழிச்சுக்கிட்டே உட்காந்துருந்தோம்னா காலம் பூரா முழிச்சுக்கிட்டே தான் உட்காந்துருக்கணும். உங்கள் வீட்டில் ஒரு கஷ்டம் வருதுன்னா இந்த கஷ்டத்திற்கு என்ன வழி, இதுக்கு இதுலேருந்து நான் வெளில வர்றதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு கண்டிப்பாக ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் இது ரெண்டுமே ரெண்டு கண்ணு மாதிரி. இதில் இல்லாத விஷயங்களே கிடையாது. வேதங்கள்லேயும் உபநிஷத்துலேயும் ஒரு விஷயம் இப்படி நடக்கிறது அப்படின்னா அவன் முன்னாடியே எழுதி வச்சாச்சு. ஒரு விஷயம் இப்படி நடக்கிறதுனா இதுலேருந்து நீ வெளில வர்றதுக்கு இதுக்கு வழி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் தேடல், நீங்கள் தான் தேடணும். உங்களுடைய தேடலில் கண்டிப்பாக உங்களுக்கு விடை கிடைக்கும். அதனால் இந்த வீடியோவில் உங்களுடைய கேள்விகளுக்கு அண்ட் உங்களுடைய கஷ்டங்களுக்கு நிச்சயமாக இந்த வீடியோ ரொம்ப, இந்த பதிவு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஆன் பரிகாரம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.